அது தேவையில்லை, இன்னொருத்தருக்கு நம்ம அடிமையாக இருக்கணும், அடிபணிஞ்சு போகணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு எண்ணத்துக்கு தள்ளப்படுறாங்க. இப்படியும் சில பெண்கள் திருமண வாழ்க்கையை விரும்புவதில்லை. இதனாலையும் அவங்க திருமணம் பண்ண பயப்படுறாங்க. கேள்விகளும் அப்படிதானே இருக்கு. திருமணம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, பண்ணுனா சரியா இருக்குமா, சார் நான் அந்த திருமணத்தை பண்ணிக்கிறவா, சார் எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, சார் எனக்கு திருமணமே நடக்கலை, நடக்க மாட்டேங்குது, நிறைய பொண்ணு பார்த்தாச்சு, நிறைய மாப்பிள்ளை பார்த்தாச்சு, எனக்கு பார்க்குற மாப்பிள்ளைக்கு சீக்கிரம் திருமணம் நடந்துருது, நான் போய் ஒரு பொண்ணை பார்த்துட்டு வந்துட்டேன்னா அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு திருமணம் ஆயிடுது, ஆனால் எனக்கு தள்ளிட்டே போகுது. ஒவ்வொரு பொண்ணு மாப்பிள்ளையும் நான் சரியாக அமைச்சா அமையறதில்லை. இப்படிப்பட்ட கேள்விகளும் நிறையவே இருக்கு. திருமண வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம நினைச்சோம்னா இவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்கு. இருக்கு. இப்போ இதையும் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு இல்லையா? அந்த காலகட்டத்தை நம்ம யோசிக்கும் போது அந்த பாதிப்புகளும் அதில் இருக்கு. இப்போ திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய பாதிப்புகளை சரி பண்றதுக்கான வாய்ப்பு எங்கே இருக்குன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு குடும்பத்திலையும் அந்த ஏழாம் இடம் ரெண்டாம் இடத்தை நம்ம சரி பண்ணி பார்க்கல அப்படின்னா அதில் பாதிப்பு வந்துடும். அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம பயணிக்க முடியாது, அந்த பயணத்தில் வெற்றி அடைய முடியாது, அந்த திருமண வாழ்க்கை அப்படியே பந்தத்தில் அப்படியே நின்று போயிடும். இன்னும் சில பேருக்கு பானோம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் கெட்டு போயிருக்கிற போது இந்த திருமண பந்தம் அப்படிங்கிறது சிறப்பாக அமைகிறது இல்லை. அப்போ இதுக்காகவே நாம் சில நேரங்களில் இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிற பந்தத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியிருக்கு. இன்னும் சில பேர் நம்ம பார்க்குற போது குழந்தை பாக்கியங்களே கிடையாது. நாங்கள் பல நேரங்களில் பல பேரை சந்திச்சிட்டோம், பல பேர்கிட்ட பேசிட்டோம், பல பேர்கிட்ட இதை பற்றி கேட்டுட்டோம், அவங்கள்ட்ட அதுக்கான ஒரு சரியான பதில் கிடைக்கல, அல்லது மருத்துவம் பார்க்குறோம், அந்த மருத்துவத்துலேயும் எங்களுக்கு சரியான ஒரு பதிலை கொடுக்கல அப்படின்னு கேட்கக்கூடியவங்களும் இருக்காங்க. மருத்துவம் சார்ந்த விஷயமும் நம்மளை ஏமாத்துற மாதிரி இருக்குது. அப்போ இந்த குழந்தை பாக்கியத்துக்கான தடைகள் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியலை அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. இந்த கேள்விக்கு நாம் சொல்கிற பதில், குழந்தை பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்கும், அந்த வாய்ப்புகள் இருக்குது. ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த குழந்தை பாக்கியத்தை தடை பண்ணுது, கிடைக்காம பண்ணுது. அதுதான் குலசாமி, அதுதான் குழந்தை அப்படின்னு சொல்லுவோம். ஐந்தாம் இடத்தை அதுதான் பாக்கியம், எல்லாமே அதுதான். அப்போ அந்த இடம் கெட்டு போய் இருக்கிற போதோ, அந்த இடம் பாதிப்பில் இருக்கிற போதோ அந்த விஷயம் கிடைக்காம போகுது.
அப்போ அந்த பாதிப்பிலிருந்து அதை வெளியே கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் எங்கே இருக்குது, எப்போ கொண்டு வர முடியும், எப்போ அந்த பாதிப்பிலிருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடச்சிரும். கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆறாயிரம் பேருக்கு இங்கே வந்து குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா நாம் எதை வச்சு சொன்னோம்? அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை வச்சு தான் சொன்னோம். அந்த ஜாதக கட்டத்தில் ஐந்தாம் இடம் கெட்டு போயிருக்கா, அந்த குலதெய்வம்னு சொல்லக்கூடிய இடம் கெட்டு போயிருக்கா, அந்த இடத்துக்கு குரு பார்வை இல்லாமல் இருக்கா, அதுக்கு காரக கிரகம் குரு பகவான் கெட்டு போயிருக்காரா, இதையெல்லாம் வச்சு தான் ஒரு முடிவுக்கு வரலாம். பொசுக்குன்னு ஒரு முடிவை சொல்லிட முடியாது. இப்படி பார்த்து தான் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நம்ம ஏற்படுத்தி கொடுத்தோம். இன்னும் சில பேர் வீடு கட்ட முடியல. இந்த வீடு கட்ட முடியாமல் நம்ம ஜாதகத்தில் அந்த நாலாம் இடம் கெட்டு போயிருக்கு, அந்த நாலாம் இடத்தை அதிபதி நீசமாகி இருக்கு, நான்காம் இடம் பலமிழந்து போகிறது அப்படின்னா ஒழுக்கம் கெடுது. ஒழுக்கம் கெடுகிற போது பணத்தை சேமிக்கிறோமா சேமிக்கவில்லையா, அதை சேமிக்க முடியுமா, அது நிறைய விஷயங்கள் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அப்போ பணம் சேமிக்க முடியலைனாலே பிரச்சனை தான், சேமிப்பை நம்மளால் சரியாக கொண்டு வர முடியலைனாலும் பிரச்சனை தான். அப்போது இந்த கட்டத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாம் பணம் சேமிக்கிறோமா இல்லையாங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ பணத்தை சேமிக்கிற விஷயம் சரியாக இருந்தால் ஜெயிச்சிட முடியும். இப்போ இந்த நான்காம் இடத்த அதிபதி நீசமாகி இருப்பது, நான்காம் இடத்துல நீச கிரகங்கள் இருப்பது, நான்காம் இடத்த அதிபதி பாப கிரகத்தோடு சேர்ந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைவது, இதுவெல்லாம் வீடு கட்டுவதற்கான தடைகளை தரமாக ஏற்படுத்தும். அந்த காலத்துடைய தசா புத்திகளில் அந்த தடை தடங்கள் பலமாகவே இருக்கும். அடுத்த கட்டத்தை நோக்கி நம்மளால் பயணிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துரும்.